கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் விசேஷத்தின் வெளிப்படுத்தல் ரகசியங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் வெளிப்படுத்த வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சில காரியங்களையும் ஆறாம் அதிகாரத்தில் உடைக்கப்படுகிற முத்திரையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரத்திலே வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அன்றியும் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டு ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலதுகரத்தில் கண்டேன். புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள ஒரு தூதனை கண்டேன். வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாதிருந்தது. வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரத்தில் பிதாவாகிய தேவனுடைய கரத்தில் இருக்கிற முத்திரை, அதாவது அந்த புஸ்தகத்தை, அந்த அதிகாரத்தை பெறவும் அந்த முத்திரையை உடைக்கவும் தேவ அதிகாரத்தை உலகத்தில் செலுத்தவும் ஜெயம் பெற்ற எவரையும் காணவில்லை. சிங்காசனத்தை சூழ்ந்திருக்கிற மூப்பர்கள் கூட தகுதி இல்லாதவர்கள், பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் கூட அந்த முத்திரையை உடைக்க தகுதி இல்லாதவர்கள் என்று வேதம் வெளிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா! இப்படி தூதன் சத்தமிட்டு சொல்லுகிறான், யார் தகுதியானவன் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் யூதா கோத்திரத்தின் சிங்கமாய் ராஜாவாய் உதித்து உலகத்தை வெற்றி கொண்ட கிறிஸ்து ஜெயம் பெற்றவராய் அந்த புஸ்தகத்தை வாங்கி திறக்கவும் அந்த முத்திரைகளை உடைக்கவும் தகுதியுடையவர் என்று விளம்பினார். ஹல்லேலூயா! அப்பொழுது மூப்பரில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கம் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா! இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய குமாரனாய் வெளிப்பட்டு தம்முடைய பலியினாலே, அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சகல கோத்திரங்களில் இருந்தும் ஜாதியார்களில் இருந்தும் பாசைக்காரரில் இருந்தும் பரலோகத்தின் பூரண எண்ணிக்கை உடையவர்களை மீட்டுக் கொண்டு நித்திய பிதா என்கிற சிங்காசனத்தில் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் பெற்றவராய் வீற்றிருந்த போது, பிரியமானவர்களே, மூப்பர்களும் தேவனுடைய பிரமாணமாகிய அந்த நான்கு ஜீவன்களும் அவரை தொழுது கொண்டார்கள். ஹல்லேலூயா!
இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டு எழும்பி சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக சென்று கொண்டிருக்கிறது. அவர் உடைத்த முத்திரைகளும் அவைகளின் நிறைவேறுதலும் என்ன என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். அப்பொழுது நான்கு ஜீவன்களில் ஒன்று என்னை நோக்கி, நீ வந்து பார் என்று இடிமுழக்கம் போன்ற சத்தமாய் சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். ஹல்லேலூயா. அவருடைய முதல் ஐந்து முத்திரைகளும் அதுபோல ஆறு மற்றும் ஏழு முத்திரைகளும் உள்ள தொடர்புகளை நாம் உலகத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானவர் முதலாம் முத்திரையை உடைத்த போது ஒரு வெள்ளை குதிரையும் அதன் மேல் ஒருவன் அமர்ந்திருந்து தன் கையில் வில்லுடன் ஜெயிக்கிறவனாயும் ஜெயிப்பவனாயும் புறப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனும் அவருடைய தூதர்களும் பரலோக ஆளுகையில் இருப்பது போல் பூலோகில் சாத்தானும் அவனுடைய தூதர்களும் கிறிஸ்துவின் மூலம் உலகத்தை ஜெயிக்க அழைக்கப்பட்ட தேவ ஜனங்களை சாத்தான் தந்திர தன்னுடைய தந்திரத்தினால் உலகத்தின் சுகபோக வாழ்விற்கு ஜனங்களை உட்படுத்தி உலகத்திற்கு அடிமையாக்கி பாவ வாழ்க்கையில் அவர்களை விழச் செய்து அவர்களை ஜெயம் கொள்ளுகிறது. பிசாசானவன் அவர்களை ஜெயம் கொள்ளுகிறதை குறிக்கிறது. ஆமென். இன்றைக்கும் உலகத்தில் பெரும்பாலும் ஜனங்கள் கண்களின் இச்சை, தங்களுடைய மாமிசம் மனசும் விரும்புகிற வாழ்விற்கு தங்களை ஒப்புக் கொடுத்து ஜீவனத்தின் பெருமையில் உலகிற்கு அடிமைகளாகி சாத்தானாலும் அவருடைய தூதர்களாலும் வெற்றி கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. இன்றைய இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை எரேமியா தீர்க்கதரிசியின் வார்த்தைகளுக்கு ஒத்தவாறு இருக்கிறது. எரேமியா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே இவ்விதமாய் சொல்லுகிறார், என் ஜனங்கள் இரண்டு தீமையை செய்தார்கள், ஜீவ தண்ணீர் ஊற்றாகி என்னை விட்டுவிட்டார்கள். வாயிலே அவர்கள் துதிக்கிறார்கள், ஆனால் கிரியைகளினாலே அவருக்கு தூரமானார்கள். கிரியைகள் இல்லை. தண்ணீர் நிற்காத வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு தேடிக்கொண்டார்கள். அதாவது அழிந்து ஒளிந்து போகிற இந்த மாய உலக வாழ்விற்கு அடிமைகளானார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்களை சாத்தான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்டவர்களை சாத்தான் உலக வாழ் வாழ்விற்கு அவர்களை உட்படுத்தி பாவ வாழ்க்கையிலே அவர்கள் உலகத்திற்கு அடிமைகளாய் வாழும்படியாக செய்து அவர்களை ஜெயித்துக் கொண்டிருக்கிறது இங்கு வசனம் சொல்லுகிறது.
மேலும் எரேமியா எட்டாம் அதிகாரத்தில் விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறதில்லையோ, வழிதப்பி போனவர்கள் திரும்புகிறதில்லையோ, அப்படி இருக்க என் பெயர் தரிக்கப்பட்ட இந்த ஜனங்கள் என்றென்றைக்கும் வழிதப்பி போகிறது என்ன? கபடத்தை உறுதியாய் தரித்திருக்கிறார்கள். உண்மையான யதார்த்தத்தை பேசுகிறவனை காணவில்லை. தன் பொல்லாப்பு நிமித்த மனஸ்தாபப்படுகிறவனை காண முடிகிறதில்லை. ஹல்லேலூயா. தங்களை ஞானிகள் என்றும் கர்த்தருடைய வேதம் எங்களிடத்தில் இருக்குன்னு சொல்லி வேத பாரகருடைய கள்ள உபதேசம் வேதத்திற்கு அபத்தத்தை உண்டாக்குகிறது. ஹல்லேலூயா. சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லி என் ஜனங்களின் காயத்தை மேற்பூசாய் பூசி குணமாக்க முற்படுகிறார்கள். ஹல்லேலூயா. இந்த கள்ள ஊழியர்கள் மூலம் சாத்தான் ஜனங்களை ஜெயம் கொள்வது வெள்ளை குதிரையின் மேல் அமர்ந்தவன் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஒன்றாம் முத்திரை இதைதான் குறிப்பிடுகிறது. ஹல்லேலூயா. தேவன் இந்த வசனங்களை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.